ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இந்த வாரம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து சொல்லியிருக்கோம். அதுக்கான வீடியோஸும் போட்டுட்டோம். ஓகேங்களா? ஸோ அது என்ன டைம் என்னன்றத அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. அது பிரகாரம் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிடுங்க. ஸோ அதில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்மொழி கலைஞர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோங்க. ஓகேங்களா? ஸோ மீதி நியூ எடிஷனில் இருக்கக்கூடிய மீதி எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு வீடியோவாக கொடுத்துறேன். மேக்ஸிமம் ஒரே வீடியோவில் வர பார்க்குறேன். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா 2 வீடியோஸ் மேக்ஸிமம் வந்து நாளையோட முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கான டைம் வந்து அதுக்கப்புறம் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி மற்றது எல்லாமே ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. இது மட்டும் தான் பெண்டிங். இதே நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மாதிரி நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. குரல்மணி மாடம், குரல்மணி மாடம் அப்படின்றது எங்கு காணப்படுகிறது அப்படின்னு கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சென்னையில தான் வந்து காணப்படுது. ஏன்னா சென்னையில தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு இவர் வந்து வள்ளுவர் கோட்டம், கலைஞர் ஐயா அவர்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அந்த வள்ளுவர் கோட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளுவர் சிலை வந்து வைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அந்த திருவள்ளுவர் சிலைக்கு அமைக்கப்பட்டிருக்குது. அங்க ஒரு அரங்கம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அந்த அரங்கம் தான் வந்து எப்படி அழைக்கப்படுதுன்னா குரல்மணி மாடம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. அப்ப குரல்மணி மாடம் அப்படின்றது வள்ளுவர் கோட்டத்துல இருக்குது. வள்ளுவர் கோட்டம் எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில இருக்கு. அப்ப சென்னை தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ அது மாதிரி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் நாளில் அண்ணாவின் எத்தனையாவது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்டது? ஸோ அவர் பாருங்க, அண்ணா மேல அளவற்ற பற்று கொண்டவர் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால அவர் என்ன பண்ணியிருப்பாரு, அண்ணாவோட எத்தனையாவது பிறந்தநாள், அதாவது 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 15. ஸோ செப்டம்பர் 15 அண்ணாவோட பிறந்தநாள் நம்மளுக்கு தெரியும். அது எத்தனையாவது பிறந்தநாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நூற்றாண்டு நூலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து சென்னையில வந்து திறந்து வச்சிருப்பாரு அப்படின்றதான் வந்து இதுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 102வது பிறந்தநாள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 102வது பிறந்தநாள் அன்னைக்கு தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, திறந்து வச்சிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து முத்தமிழ் அறிஞர் என போற்றப்படுபவர் யார்? சூப்பர். இது கண்டிப்பா கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இவர் வந்து கலைஞர் அவர்கள் தான் வந்து முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. என்ன ரீசன் அப்படின்னா இவர் இயல், இசை, நாடகம். ஸோ மூன்று தமிழ், முத்தமிழ் வந்து இயல், இசை, நாடகம் நம்மளுக்கு தெரியும். அந்த மூன்று இசையிலையும் சரி, இசையிலையும் சரி, நாடகத்திலையும் சரி, மூன்றிலுமே தன்னுடைய முத்திரையை வந்து என்ன பண்ணியிருப்பார், பதிச்சிருப்பார். ஆனால் தான் இவர் வந்து என்ன சொல்றாங்க, முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப கலைஞர் தான். அடுத்து மூன்றாவது கேள்வி, யாருடைய நீராரும் கடலெடுத்த பாடலை, கொஸ்டின் புரியுதா பாருங்க, யாருடைய நீராரும் கடலெடுத்த பாடலை அரசு விழாக்களில் வாழ்த்து பாடலாக பாட கலைஞர் வழிவகுத்தார்? ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம தமிழ் தமிழ் வாழ்த்தா நம்ம வந்து பாடிட்டு இருப்போம், நீராரும் கடலெடுத்த அப்படின்ற பாடல். இது யாருடைய பாடல் அப்படின்றதா வந்து உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இது யாருடைய பாடல் அப்படின்னா மனோன்மணியம் பே சுந்தரனாருடைய பாடல் தான். அப்ப பீதா இதுக்கான ஆன்சர். மனோன்மணியம் பே சுந்தரனாருடைய நீராரும் கடலெடுத்த பாடலை தான் வந்து அரசு விழாக்கள்ல வாழ்த்து பாடலா பாடுறதுக்கு வந்து கலைஞர் வந்து வழிவகுத்திருப்பாரு.
அடுத்து கலைஞர் அவர்கள் கல்வித்துறையை எத்தனையாக பிரித்தார்? சூப்பருங்க. கலைஞர் வந்து இந்த கல்வித்துறை வந்து ரெண்டு விதமா பிரிச்சிருப்பாரு. பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை. ஓகேங்களா? ஸோ பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறைன்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாரு. அப்ப ரெண்டு தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை. அடுத்து கலைஞர் அவர்கள் கோவையில் செம்மொழி மாநாடு நடத்திய ஆண்டு எது? ஸோ 2010ஆம் ஆண்டு. சூப்பர். 2010 வந்து பார்த்தோன்னா இவர் கோவையில வந்து பார்த்தோன்னா தமிழுக்கு செம்மொழி மாநாடை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப 2010ஆம் ஆண்டில் தான் வந்து கோவையில செம்மொழி மாநாடு நடத்தப்பட்டது. யார் தலைமையில்னா ஐயா கலைஞர் ஐயா தலைமையில் தான். செம்மொழி மாநாட்டிற்காக கலைஞர் இயற்றிய பாடல். சூப்பருங்க. இந்த பாடல் நம்ம நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 90s kids கண்டிப்பாக எல்லாருமே கேட்டிருப்பாங்க. இந்த பாடல் ஏஆர் ரகுமான் தான் வந்து இசையமைச்சிருப்பாரு. நிறைய பேர் வந்து பாடியிருப்பாங்க. நிறைய சிங்கர், மேக்ஸிமம் அனைத்து சிங்கரையும் வந்து அதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லா சிங்கருமே வந்து பாடி கொடுத்துருப்பாங்க. அது என்ன பாடல் அப்படின்றதாங்க. ஓகேங்களா? ஸோ இது கொஞ்சம் தெளிவாக நம்ம இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஜர்க்காகும். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டுமே கரெக்டாக இருக்கா போல இருக்கும். தமிழ் மொழியான செம்மொழியாம், செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்டான வேர்டு போல இருக்கும். ஓகேங்களா? ஆனால் எப்படி தொடங்குற போல பாடல் எழுதியிருப்பார் அப்படின்னா செம்மொழியான தமிழ் மொழியாம். ஓகேங்களா? சூப்பர். அந்த பாடல அப்படிதான் ஆரம்பிக்கும். செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம் ஆரம்பிக்கும். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், செம்மொழியான தமிழ் மொழியாம். குமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் கீழ் உள்ள தமிழரின் முதன்மை விழுமம் எது? ஸோ பாருங்க, திருவள்ளுவரோட அந்த சிலைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து முதன்மையாக வந்து கருதக்கூடிய ஒரு கருத்தை வந்து பொறிக்க சொல்லியிருப்பாரு. அது என்ன அப்படின்றதான் வந்து இதுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற அந்த வாசகத்தை தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், திருவள்ளுவர் சிலையின் கீழே வந்து நிறுவப்பட்டிருப்பார். இது வந்து பார்த்தா அந்த கோவையில் நடந்த 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த செம்மொழி மாநாட்டில் வந்து ஒரு முக்கிய பங்காற்றிருக்கும் இந்த வேர்டு. இந்த வேர்டை திருவள்ளுவர் சிலை கீழே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பொறிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும். அடுத்து உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு எனும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்து காட்டியவர். பாருங்க, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு எனும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்து காட்டியவர் யாருங்க? சூப்பர், யாருங்க? நம்ம கலைஞர் ஐயா அவர்கள் தான். அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். கலைஞர் ஐயா அவர்கள் தான் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்து காட்டியவர். அடுத்து கலைஞர் அவர்கள் இறந்த ஆண்டு. ஸோ கலைஞர் வந்து எந்த ஆண்டு வந்து இயற்கை எழுதினார் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன, 2018ஆம் ஆண்டு, 2018 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி. எப்பங்க? 2018 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி தான் வந்து என்ன பண்றாரு, இயற்கை எழுதுறார். 2018 ஆகஸ்ட் 7. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். கலைஞர் அவர்கள் மறைந்த போது அவரின் வயது. ஸோ கலைஞர் வந்து மறைந்த போது அவருடைய வயது யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர், எத்தனை வயதுங்க? 94 வயது. சி தான் இதுக்கான ஆன்சர். 94 வயதில் தான் வந்து அவர் வந்து என்ன பண்ணாரு, இயற்கை வந்து எழுதினாரு. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து இந்த கொஸ்டினோட வந்து நம்ம முடிச்சிட்டோம். இல்லை எக்ஸ்ட்ரா கொஸ்டின் இதுன்றதால உங்களுக்கு கொடுக்கல. ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க உங்களுக்கு. ஸோ 2010 செப்டம்பர் 15ஆம் நாளில் அண்ணாவோட 102வது பிறந்த நாளில் தான் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்டிருக்கும். முத்தமிழ் அறிஞர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் தான். யாருடைய நீராரும் கடலெடுத்த பாடல் வந்து தமிழத்தார் வார்த்தை அறிவிச்சிருப்பாருன்னா மனோன்மணியம் பே சுந்தரனாருடைய நீராரும் கடலெடுத்த பாடல் தான்.
கல்வித்துறையை வந்து ரெண்டா பிரிச்சிருப்பார், பள்ளி கல்வி, உயர்கல்வி அப்படின்னு. கலைஞர் வந்து கோவையில செம்மொழி மாநாடு நடத்திய ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2010. 2010 தான் செம்மொழி மாநாடு வந்து நடத்திருப்பாரு. செம்மொழி மாநாட்டிற்காக கலைஞர் இயற்றிய பாடல் எப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்மொழியான தமிழ்மொழியாம் அப்படின்ற பாடல் தான் வந்து இயற்றிருப்பாரு. குமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன விழுமம் வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற விழுமம் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, அங்க வந்து பதியப்பட்டிருக்கும். அடுத்து உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு எனும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்து காட்டியவர் யார்? ஓகேங்களா, யாருங்க? நம்ம கலைஞர் ஐயா அவர்கள் தான் வந்து உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சான்றாக வந்து வாழ்ந்து காட்டியிருப்பாரு. அடுத்து கலைஞர் அவர்கள் இறந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி. கலைஞர் இறந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 2018. ஸோ அவர் மறைந்த போது அவருடைய வயது, கலைஞர் அவர்கள் மறைந்த போது அவருடைய வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 94 வயது. ஸோ 94 வயதில் தான் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இயற்கை எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ வெற்றிகரமாக வந்து நம்ம இந்த வீடியோவோட பன்முக கலைஞர் அப்படின்ற பாடத்தை வந்து உங்களுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இதில் வந்து கொஸ்டின் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஓகேங்களா? ஸோ இதில் மீதி அதாவது ஓல்டு எடிஷன்ல இல்லாமல் நியூ எடிஷனில் எது எதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறாங்களோ அடுத்து நான் உங்களுக்கு அதை நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ மேக்ஸிமம் இன்னும் 1 or 2 டேஸில் வந்து முடிஞ்சிடும். மேக்ஸிமம் ஒரே டேஸில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற கண்டென்ட் தான் அதில் நிறைய இருக்கும். அதில் விட்டுட்டு புதுசான கண்டென்ட் என்ன இருந்தால் அதை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிடுங்க. சண்டே அன்னைக்கு நம்ம எக்ஸாமில் வந்து சந்திப்போம். ஓகேங்களா? ஸோ thank you guys. இது முடிஞ்ச உடனே இதுக்கான பிடிஎஃப்பும் ரிவிஷனும் பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். மேக்ஸிமம் நாளைக்கே அதே நான் உங்களுக்கு வந்து முடிச்சிட பார்க்குறேன். ஏன்னா சாட்டர்டே ஒரு நாள் உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? Thank you guys. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.